சுருக்கு சுருக்குன்னு குத்துச்சுன்னு வைங்களேன், இந்த எருக்க இலை இருக்குல்லங்க, எருக்க இலை வெங்கச்சாங்கல் வந்து நல்லா அகலமான கல் எடுத்துக்கோங்க. எருக்க இலை வந்து பழுத்த இலையா மஞ்சள் கலரில் இலை இருக்குது பார்த்தீங்களா, பழுத்து அந்த இலை தான் வேணும். அந்த இலையை எடுத்துகிட்டு வாங்க. அந்த வெங்கச்சாங்கல்லை வந்து அடுப்பு கூட்டி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணி நல்லா சூடாக இருக்கணும் அந்த வெங்கச்சாங்கல். இந்த எருக்க இலை இருக்கு இல்லைங்களா, அந்த எருக்க இலையை வந்து அது மேலே வைங்க. அது மேலே வைக்கிறேன்னா எப்படி நேராக இருக்கிறது வைக்க வேண்டாம், குப்புறக்க கமுத்தி வைங்க. அந்த எருக்க இலையை வச்சு கல் நல்லா கொதிக்கும். காலை வந்து பார்த்து வைங்க. நல்லா இப்படி குதிங்கால் எங்கனையெல்லாம் வலி இருக்கோ அந்த இடத்துல அந்த சூடாக இருக்கிற கல் மேலே இந்த எருக்க இலையை வச்சு இந்த காலை நம்ம குதிங்காலை வந்து வச்சு எடுத்தோம்னா அந்த காலில் உள்ள நீர் வந்து அந்த இலையில போகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். எப்படின்னா நான் வச்சுருக்கேன். தோசை ஊற்றும் போது சத்தம் கேட்கும் இல்லைங்களா, நல்லா தோசை ஊற்றுனா சொயின்னு சத்தம் கேட்கும்ல, அதே மாதிரியே சத்தம் கேட்கும். காலை இப்படி திருப்பி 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 எடுத்து எடுத்து வைக்கணும். ஏன்னா கல் வந்து சூடாக இருக்கும். அந்த அப்படியே வச்சுட்டே இருந்தீங்கன்னா கால் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹீட்டாகி வெந்துடும். அப்படி செய்யக்கூடாது. வச்சு வச்சு ஒத்தனம் இல்லைங்களா, அந்த இலை மேலே, அதாவது கல் சூடு ரொம்ப சூடாக இருக்கணும். இலை அது மேலே வச்சு காலை ஒத்தனம் கொடுக்குற மாதிரி வச்சு வச்சு எடுக்கணும். நீங்கள் வைக்கும்போது நீர் வந்து சொய சொயன்னு இழுக்கும். அந்த வெங்கச்சங்கல் ஆனதும் இந்த எருக்க இலை வந்து நல்லா இழுக்கும். வலி உடனே உங்களுக்கு வந்து ரிலீஃப் ஆகும். நீங்கள் வச்சு பாருங்கள். எருக்க இலை கிடச்சிதுன்னா. இதுக்கு வந்து கால் வலி அதிகமாக இருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி கல்லுப்பு போட்டு சுடு தண்ணி வைங்க.